வருணுக்கு நீண்ட காலமாகவே வந்து இந்த வருத்தம், வருத்தம்னா என்ன, ஆதங்கம். நான் தான் உங்ககிட்ட வந்து ஜாஃபர் சாதிக்கு எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த ராமநாதபுரத்துலேருந்து ட்ரக்கு கடத்துகிற ரூட்டையே அறிமுகப்படுத்துனது நான் தான். இன்றைக்கி என்ன தூக்கி ஓரமாக வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு ஜாலியாக இருக்கிறீங்க என்று வருண்குமார் நீண்ட காலமாக ஆதங்கத்தில் இருக்கிறார். என்ன இதில் அந்த கரூர் கேஸ் கஸ்டடியில் வருண்குமார் 4 நாள் விசாரிச்சாருன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போது வருண்குமார் என்னை மீண்டும் மீண்டும் விசாரித்த ஒரு விவகாரம் ரோஹித். ரோஹித் உங்ககிட்ட பேசியிருக்காரா?
யார் சார் ரோஹித்? நான் நம்புற.
அந்த அண்ணா நகரில் 18 கிலோ பிடிச்சார்ல அவர்.
அண்ணா நகர் டிசி, அவர் தான் அந்த ட்ரக்கை பிடிக்கிறாள். ரோஹித் உங்களிடம் பேசியிருக்கிறாரா அப்படின்னு திருப்பி திருப்பி கேட்டோன்னு, சார் ரோஹித் என்கிட்ட பேசியதே கிடையாது. அப்போ எப்படி பேசுன நீ இந்த அண்ணா நகரத்தை பற்றி? எனக்கு வேறு சோர்ஸ் வந்துச்சு, ரோஹித் என்கிட்ட நான் இருக்கிறது ஃபேக்டை தான் சொன்னேன். நான்
அதுக்கு முன்னாடி நீங்கள் ரோஹித் கிட்ட பேசுனதே இல்லை, இப்போவும் பேசுனது இல்லை.
பேசுனதே இல்லை, இப்போ பேசுனேன். எனக்கு ரோஹித் என் சோர்ஸ் கிடையாது சார்னு. அப்போது குமரன் ஒரு பேர் சொன்னா, நீங்கள் குமரன் பேசியிருக்காரா அப்படின்னாங்க. சார் எனக்கு அனானிமஸாக ஃபாரின் நம்பர்ஸ்லேருந்து தான் இன்ஃபர்மேஷன் வரும். அது ரோஹித்தா கூட இருக்கலாம், குமரனாக கூட இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த இன்ஃபர்மேஷன் கரெக்டான நான் என்னோட மற்ற சோர்ஸஸ் வச்சு செக் பண்ணும்போது உண்மைனா நான் யூஸ் பண்ணுவேன். நான் அது யார் என்னன்றதெல்லாம் நான் போய் ஆராய வேண்டிய தேவை எனக்கு இல்லை. ரோஹித்தே கூட ஃபாரின் நம்பர்லேருந்து எனக்கு அந்த தகவல் அனுப்பியிருக்கலாம் என்று நான் சொன்னேன். இதை பதிவு செய்து கொள்ளுங்கள். நான் தான் இது பேசுனதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறாரு வருண்னு சொன்னேன்ல, இதை பதிவு செஞ்சுக்கிட்டு போய் ரோஹித் தான் இதை பண்ணதுனோடனே, ரோஹித் இப்போது இருக்கக்கூடிய பதவி எதுவென்றால் கடலோர காவல்படை. ரோஹித்தை கண்டம் பண்ணும். வேறு யார் உங்ககிட்ட